இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே அதிரடியான சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு ஃபஸ்ட்டு பயன்பெறுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடக்குது. இந்த மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் இணையிறது, கிரகங்களுடைய முக்கியமான இடத்துல தாக்கங்களை கொடுக்கறது, அப்புறம் மிக முக்கியமான சிறப்பு தினங்கள் வர்றது, அறிவியல் ரீதியாக பல சம்பவங்கள் வானத்தில் நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய சிறப்பான நாட்கள் இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்குது. அதனால் இந்த ஜூன் மாதம் மிகவும் எச்சரிக்கையான மாதம் என்று அழைக்கலாம். இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள் ஜூன் பத்தாம் தேதி அன்னைக்கு வர இருக்கு. அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியானது வருது. நிறைஞ்ச பௌர்ணமியாக பிரபஞ்சத்தில் வருது. இந்த பௌர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலனை நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நடந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் சேர்க்கை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி சமீபத்தில் ஜூன் ஐந்தாம் தேதி சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரனும் குருவும் அறுபது டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் கேதுவும் ரொம்பவே இதுவாக வக்ரமாக சிம்மத்தில் அமர்ந்து சேர்ந்து பயணம் செய்ய போகிறாங்க. இந்த கிரகங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக சேர்ந்து பயணம் செய்கிறதோட அடிப்படையில் ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு ரொம்பவே யோகங்கள் உருவாகிற மாதிரி அமையுது. இந்த யோகங்கள் அமையிறதை தொட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து இது இது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி வைகாசி பௌர்ணமியில் என்ன மாதிரி யோகம் உருவாக போகுது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அதை பற்றிய தாள்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவ்வளோ நேரம் வைகாசி பௌர்ணமியில் என்ன நடக்குங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வைகாசி பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்யறது செய்யலாம். ஆக்சுவலி இந்த நாளில் விரதம் இருந்து மறக்காமல் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் என்ன பண்ணுன்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்தீங்கன்னா அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த நாளில் மாலை வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்கிறது சால சிறந்தது. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களால் முடியும்னா இந்த கோவிலில் கிரிவலம் மேற்கொள்ளலாம். எந்த கோவிலில் கிரிவலம் மேற்கொள்ளலாம்னா திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். ஸோ கிரிவலம் மேற்கொள்கிறது இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த நாளில் ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். இந்த நாளில் கிரிவலம் மேற்கொள்ள முடியாது, வானில் தோன்றக்கூடிய சந்திரனை பார்க்க முடியாது, விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா மற்ற எல்லாத்த விட இந்த நாளில் இதை நீங்கள் செய்தாவே உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதாவது தானங்கள்லேயே மிக சிறந்த தானமாக அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் கருத்தாக சொல்லியிருக்காங்க. அதனால் புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாதங்களை தானம் கொடுக்கலாம். இல்லை அதுவும் முடியாது அப்படின்னா தண்ணீர், பழச்சாறு இந்த மாதிரிவற்றை தானமாக கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த பௌர்ணமியில் செய்தீங்கன்னாவே உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியம் உண்டாகும். குழந்தைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள் உங்களுக்கு நீங்கும், குறைபாடுகள் நீங்கும், பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கும், செல்வ சேர்க்கை உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம் நீங்கள் தானம் செய்தாவே நடக்கும். அதனால் உங்களோட சக்திக்கேற்ப தானம் கூட செய்து பயன்பெறலாம். இவ்வளோ நேரம் தானம் செய்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். இப்போ இந்த வீடியோவில் அடுத்ததாக என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட ராசிக்கு பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்க இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு பலன் பெறுங்க. வாங்க பலன்கள் பார்க்கலாம். மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கேற்ப நடந்து கொண்டு காரியம் சாதிக்கக்கூடிய திறமை உடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து ராசிநாதன் செவ்வாய் வந்து தொழில் கர்மஸ்தானத்துக்கு மாறுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராசியை பார்க்கறாரு. இதனால் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு இனிதான் வேணும். இந்த சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு வேலையிலையும் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். உங்களோடு பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வாங்க. அப்புறம் நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்க பெறுவீங்க. இந்த மாதிரி பல மாற்றங்கள் அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. காரணம் கிரகங்கள் வந்து உங்கள் ராசியை வந்து பார்க்கறதுனால தான். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள்லாம் வந்து உங்களுக்கு மாறும். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து வரும். அதில் இருந்த தடைகள்லாம் வந்து உங்களுக்கு விலகும். தேவையான பண வசதியெல்லாம் உங்களுக்கு தொழிலில் கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு அதிசயம் நடக்கக்கூடியதாக இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றமானது இந்த பௌர்ணமிக்கு பிறகு காண்பீங்க. புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ எதிர்ப்புகள் உங்களுக்கு அகலும். ஸோ அதனால் எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட சூப்பரான பலன்கள். அப்புறம் குடும்ப ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ பௌர்ணமியிலிருந்து குடும்பத்தில் சுபகாரியம் தடையே இல்லாமல் நடக்கும். பூமி மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பூமி வாங்கலாம். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலும் நன்மையும் மகிழ்ச்சியும் தரும். அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்ப ரீதியாக நீங்கள் எதுவும் பெருசாக வந்து அழட்டிக்க வேண்டாம். அப்புறம் பெண்கள் உங்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததுக்கு மேலே இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பொறுப்புகளால் உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் தான் எதிலும் சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். மன திருப்தியோடு பயணங்கள் செய்யுங்க, செயலாற்றுங்க எல்லா காரியமும். அப்புறம் புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களோடு மதிப்பு கூடும். அதனால் கொடுத்த வாக்கை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேற்ற அதிக முயற்சி பண்ணுங்க. இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பாராட்டுகள் வந்து அதிகமாக கிடைக்க போகுதுங்க.
மனக்கவலை ஏற்படுவது உங்களுக்கு நீங்க போகுது. உடல் சோர்வு ஆக்சுவலி உண்டாகிறது உங்களுக்கு நீங்கும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் ஆன்மீக நாட்டத்தை கண்டிப்பாக அரசியல் இருக்கிறவங்க வைத்துக்கோங்க. கட்சியில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்கள் தீட்டுங்க, அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்க நான் சொன்னதுக்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும். இதனால் மனமகிழ்ச்சி உண்டாகும். ஸோ சிறப்பாக செயல்படக்கூடிய காலமாக அமைந்திருக்கு. ஆக மொத்தம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாசிட்டிவாக தான் இந்த மாதம் பௌர்ணமியிலிருந்து இருக்க போகுது. விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கணிப்பு நான் சொன்னது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்துக்குங்க. இதில் ஸ்பெஷல் பரிகாரம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வர்றதுனால இந்த நாளில் விரதம் இருந்து நவக்கிரகத்தில் ஸ்பெஷலாக செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் எல்லா நன்மையும் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் கூடும். அதனால் ஸ்பெஷலாக இந்த ஒரு விஷயம் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்க இந்த நாளில் செய்திடுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க விருச்சிக ராசிக்காரங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு இதே போல் பௌர்ணமியில் என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.